Guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸாக, கொஞ்சம் நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒதுக்கிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் லென்த் ஆயிரும். ஸோ அப்படி என்ன ப்ரோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது 2020லேருந்து இப்போ 2025 வரைக்கும் ஸோ நம்ம WWE பொறுத்த வரைக்கும் 16 வேர்ல்டு சாம்பியன் நமக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்காங்க. எதுலேருந்து? 2020லேருந்து 2025 வரை. ஸோ அப்படி இந்த 2020லேருந்து 2025 வரைக்கும் ஸோ வேர்ல்டு டைட்டிலில் வின் பண்ண, அது யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாகவும் இருக்கலாம், WWE சாம்பியன்ஷிப்பாகவும் இருக்கலாம். ஸோ அப்படி ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 16 தடவை வேர்ல்டு சாம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 5 வருஷத்துல நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க. ஸோ அந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அதில் இந்த வீடியோவில் ஸோ அந்த 16 வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இந்த 16 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரேங்க் வைஸாக நம்ம பிரிக்க போகிறோம். ஸோ அதாவது 16, 15, 14ன்னு சொல்லி ஸோ அப்படி ஒன்றா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி வருஷப்படி வரும். ஸோ அது எந்த வருஷப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பெஸ்ட்டு சாம்பியன்ஸ், அதாவது ஸோ மொக்க சாம்பியன்லேருந்து ரொம்ப பெஸ்ட்டு சாம்பியன் அப்படி மாதிரி எல்லாருமே பெஸ்ட்டு சாம்பியன் தான். பட் அந்த லாஸ்ட் அந்த 16, 15 அந்த வருஷப்படி பார்த்தீங்கன்னா ரேங்கிங் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரப்போகுது. ஸோ அதனால வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் லேட்டானாலும் ஸோ கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா டாப் 1ல், அதாவது இந்த 5 வருஷத்துல இவர் தான்ப்பா ரொம்ப பெஸ்ட்டு சாம்பியன் அப்படின்னு யார் இருக்க போறான்னு ஆல்மோஸ்ட் நீங்கள் கணிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி யார் அந்த நம்பர் 1ல் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக்கு, ஷேரு, கமெண்ட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஸோ அப்படியே இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ அப்போ தான் அந்த நம்பர் 1ல் எந்த கிரேட்டஸ்டான ரெஸ்லர் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் 16வது வேர்ல்டு சாம்பியன் யாருன்னா நம்மளோட கோல்டு பர்க் தான். ஸோ குறிப்பாக வந்து கோல்டு பர்க் வந்து அவர் வந்து என்ன சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பிப்ரவரி மாதம் 2027ல் 2020ல் ஸோ சூப்பர் ஷோ டவுன் அப்படிங்கிற ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா ஸோ தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பார். ஸோ இதை ஜெயிச்சது மூலயமா இவர் ஒரு சாதனையை படைச்சார். ஸோ அது என்ன சாதனைன்னா, உள்ளதிலே வயசான ஒரு ரெஸ்லர் வந்து இந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச ஒரு ரெக்கார்டு பற்றின இவர் தான் வச்சிருக்காரு. ஸோ குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் இவரோட டைட்டில் ரெயின் எத்தனை நாளைக்கு இருந்திருக்குன்னா ரொம்ப குறைவான நாட்கள் தான். ஸோ கிட்டத்தட்ட 37 நாள் மட்டுமே அந்த யூனிவர்சல் டைட்டிலை தக்க வச்சுக்கிட்டு ஸோ யாருக்கிட்ட தோத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் 4ஆம் தேதி 2020 ரெசில்மேனியா 36ல் பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன்ட்ட பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை தோக்குறாரு. 15வது இடத்துல யார் இருக்கான்னா த மிஸ்ஸு தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக இவருக்கு வந்து லக்கு எப்படி கிடைக்குதுன்னா, ஸோ இவர் வந்து மணி இந்த பேங்கை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு வச்சிருந்தார். ஸோ அதை கேஷிங் பண்ணி தான் ஸோ இவரு பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ அதாவது WWE சாம்பியன்ஷிப்பாக பார்த்தீங்கன்னா இவரோட கரியரில் ரெண்டாவது முறையாக வின் பண்ணுறாரு. ஸோ யாரை தோக்கடிச்சுன்னா ட்ரூ மைக்கின் டயரை தோக்கடிக்கிறாரு. ஸோ அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி 2021 பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சாம்பரில் ஸோ இவரும் மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி ட்ரூ மைக்கின்டயரை தோக்கடிக்கிறாரு. ஸோ இவரோட டைட்டில் ரெயின் எத்தனை நாளைக்கு இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான நாட்கள், சில ஒரு வாரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஒரு 8 நாள் பார்த்தீங்கன்னா டைட்டில் ரெயினை பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா பாபி லெஸ்லிட்ட அவரோட டைட்டிலை பார்த்தீங்கன்னா கொடுத்து தோத்துடுறாரு. 14வது பெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன் யாருன்னா பிரான் ஸ்ட்ரோமன் தான். ஸோ குறிப்பாக இவர் எப்போ டைட்டில் வின் பண்ணுறாருன்னா ஸோ இது அவருடைய முதல் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா கோல்டு பெர்க்கை தோக்கடிக்கிறாரு. ஸோ ஏப்ரல் 4ஆம் தேதி 2020 பார்த்தீங்கன்னா கோல்டு பெர்க்கை தோக்கடிச்சு இவர் புதிய யூனிவர்சல் சாம்பியன் ஆகுறாரு. யாருக்கிட்ட தோக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபீல்டு பிரைவேட்ட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23, 2020 சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. குறிப்பாக இவரோட டைட்டில் ரெயின் 141 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்திருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் 13th best world champion யாருன்னா நம்மளோட வைப்பர் ராண்டி ஆர்டன் தான். ஸோ குறிப்பாக இவர் வந்து அதாவது 2020 அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவருடைய 10வது வேர்ல்டு சாம்பியனில் 10வது முறை WWE சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ யாரை தோக்கடிச்சுன்னா ட்ரூ மைக்கின்டயரை தோக்கடிச்சு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாரு. ஸோ அவரோட டைட்டில் ரெயின் 22 நாட்களுக்கு மட்டுமே இருக்குது. ஸோ அதை யாருக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் லாஸ் பண்ணுறாரு கேட்டிங்கன்னா மீண்டும் ட்ரூ மைக்கின்டயர் தான் தோக்குறாரு. ஸோ நவம்பர் 16, 2020 பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் தோக்குறாரு. ஸோ அடுத்ததாக 12th best world champion யாருன்னா நம்மளுடைய ஜான்சினா தான். ஸோ குறிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய 17வது வேர்ல்டு டைட்டிலை பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணார். ஸோ அது அவருடைய 14வது WWE championship தான். ஸோ யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா கோடி ரோட்ஸா தான். ஏப்ரல் 20ஆம் தேதி 2025 இந்த வருஷம் நடந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை தோக்கடிச்சு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகுறாரு. ஸோ அவர் எப்போ தோக்குறாருன்னா ஸோ இப்போ தோக்கல, இப்போ நம்ம WWEயோட கரண்ட் வேர்ல்டு அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் தான் ஜான்சனாக தான் இருக்கிறாரு. அடுத்ததாக 11th best world champion யாருன்னா நம்மளுடைய பிரே வையட் தான். ஸோ குறிப்பாக வந்து இவர் WWE universal சாம்பியன்ஷிப்பை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா செத் ராலன்ஸை பார்த்தீங்கன்னா தோக்கடிக்கிறாரு. ஸோ அக்டோபர் 31, 2019 பார்த்தீங்கன்னா கிரவுன் ஜுவல் பேப்பரில் செத் ராலன்ஸை தோக்கடிச்சு ஸோ இவர் வந்து அவருடைய முதல் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறாரு. ஸோ யாருக்கிட்ட தோக்குறாருன்னா கோல்டு பெர்த்துக்கிட்ட தான் தோக்குறாரு. பிப்ரவரி 27, 2020 நடந்த சூப்பர் ஷோடவுன்ஸில் பார்த்தீங்கன்னா இவரோட டைட்டிலை பார்த்தீங்கன்னா கோல்டு பெர்கிட்ட லாஸ் பண்ணுறாரு. ஸோ குறிப்பாக அந்த டைட்டில் ரன் இவர் எத்தனை நாளைக்கு வச்சிருந்தாருன்னா 119 நாள் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து டாப் 10th பிளேஸில் எந்த வேர்ல்டு சாம்பியன் பெஸ்ட்டாக இருக்காருன்னா ஜே ஊசோ இருக்காரு. ஸோ குறிப்பாக இது அவருடைய முதல் வேர்ல்டு டைட்டில்.
அதுவும் இது இவரோட முதல் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவர் யாரை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணுறாருன்னா கந்தாரை தோக்கடிக்கிறாரு. ஸோ ஏப்ரல் 19 2025 ரெசல்மேனியா அன்னைக்கு குந்தாரை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு ஸோ இவர் வந்து டைட்டிலை பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ இவரும் இன்னும் தோக்கலை. ஸோ ஏன்னா இவர் தான் இப்போ கரண்ட் WWEயோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருக்காரு. ஸோ இவரோட டைட்டில் ரெயின் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஸோ இப்போ WWE பார்க்குற ஃபேன்ஸுகளுக்கு தெரியும். ஸோ எப்போ தோப்பார் அப்படிங்கிறது அவர் தோத்த போகிற பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நைன்த்து பெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன் யாருன்னா நம்மளுடைய பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னர் தான். ஸோ குறிப்பாக வந்து இவர் பார்த்தீங்கன்னா WWE சாம்பியன்ஷிப்பை ஐந்தாவது முறை வின் பண்ணுறாரு. ஸோ அவர் மொத்தமாக வேர்ல்டு டைட்டில் ஒரு 10 நேரம் வின் பண்ணிட்டாரு. பட் அவர் WWE சாம்பியன்ஷிப்பை ஸோ இது ஃபிஃப்த் டைம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. யார் தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா கோஃபி கிங்ஸ்டனை தோக்கடிக்கிறாரு. ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி 2019இல் ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடில் வெறும் 10 செகண்ட் 20 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வின் பண்ணுறாரு. ஸோ யாருக்கிட்ட தோக்குறாருன்னா ட்ரூ மைக்கிங் டேரக்டாக தோக்குறாரு. ஏப்ரல் 5ஆம் தேதி 2020இல் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா 36இல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரூ மைக்கிங் டேரக்டாக பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ மொத்தம் அவரோட டைட்டில் ரெயின் எத்தனை நாளைக்கு இருந்திருக்குன்னா 180 நாட்கள் இருந்திருக்கு. அடுத்ததாக top 8th best world champion யாருன்னா நம்மளோட பிகியை சொல்லலாம். ஸோ குறிப்பாக பிகி வந்து ஸோ அவருடைய முதல் வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணுறாரு. ஸோ அதுவும் WWEயோட சாம்பியன்ஷிப்பாக வின் பண்ணுறாரு. ஸோ யார் தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா பாபி லாஷ்லியே தோக்கடிக்கிறாரு. செப்டம்பர் 13ஆம் தேதி 2021இல் ஒரு ரா எபிசோடில் நம்மளோட பாபி லாஷ்லியே பார்த்தீங்கன்னா தோக்கடிக்கிறாரு. ஸோ யார்கிட்ட தோக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஜனவரி 1ஆம் தேதி 2022இல் டே 1 பேப்பரில் பிராக் லெஸ்னர் தோக்குறாரு. ஸோ குறிப்பாக இவரோட டைட்டில் ரெயின் லென்த்து பார்த்தீங்கன்னா 110 நாள். அதான் டாப் 7th world champion யாருன்னா நம்மளுடைய டேமியன் ப்ரீஸ்ட் தான். ஸோ இது இவரோட முதல் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப். ஸோ இவர் ஃபர்ஸ்ட் தடவை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணுறாரு. ஸோ யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா ட்ரூ மேக்கின்டயரை தோக்கடிக்கிறாரு. ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதி 2024இல் ரெசல்மேனியா 40இல் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. யார்கிட்ட தோக்குறாருன்னா ஸோ கந்தர்ட்ட பார்த்தீங்கன்னா இவரோட டைட்டிலாக தோக்குறாரு. ஸோ ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2024 அன்னைக்கு தோக்குறாரு. மொத்தமாக இவரோட டைட்டில் ரன் பார்த்தீங்கன்னா 118 நாள் பார்த்தீங்கன்னா சாம்பியனாகவே இருந்திருக்காரு. அடுத்ததாக top 6th best world champion யாருன்னா நம்மளோட ஆல்மைட்டி பாபி லெஸ்லி தான். ஸோ இவரோட கரியரில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் வின் பண்ணுறாரு. ஸோ அதுவும் WWEயோட சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறாரு. ஸோ யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாருன்னா த மிஸ்ஸை தோக்கடிக்கிறாரு. மார்ச் மாதம் 1ஆம் தேதி 2021இல் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடில் வந்து நம்ம மிஸ்ஸை தோக்கடிச்சு வின் பண்ணுறாரு. ஸோ யார்கிட்ட தோக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ பிகிட்ட பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. செப்டம்பர் 13ஆம் தேதி 2021இல் ஒரு ரா எபிசோடில் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை லாஸ் பண்ணுறாரு. குறிப்பாக இவரோட டைட்டில் ரன் 196 நாள் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்திருக்காரு. ஸோ குறிப்பாக இவரோட டைட்டில் ரெயின் என்னோட பர்சனலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச டைட்டில் ரெயின் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஏன்னா அந்த லாக்டவுன் டைமில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, ஸோ அந்த ஹார்ட் பிஸ்னஸ் டீமில் இவரோட டைட்டில் ரெயின் சூப்பராகவே இருக்கும். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு டாமினேட்டராக பார்த்தீங்கன்னா இவரோட கரியரில் பார்த்தீங்கன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அவர் சாம்பியனாக சூப்பராக வச்சுருந்தாரு.
ஸோ அடுத்ததாக top fifth best world champion யாருன்னா கந்தரை சொல்லலாம். ஸோ குறிப்பாக இவரோட டைட்டில், அதாவது இது இவரோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப், அதுவும் டபிள்யூடபிள்யூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறாரு. ஸோ யாரை தோக்கடிச்சு வின் பண்ணுறாரு? டேமியன் பிரிஸ்டை தோக்கடிக்கிறாரு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2024 சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஸோ டேமியன் பிரிஸ்டை தோக்கடிச்சு இவருடைய முதல் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறாரு. ஸோ இவர் யார்கிட்ட அவரோட டைட்டில் தோக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஜே உசோகிட்ட பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலாக தோக்குறாரு. ஸோ ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2025 ரெசில்மேனியா 41ல் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் தோக்குறாரு. ஸோ கிட்டத்தட்ட அவரோட டைட்டில் ரெயின் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 259 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் ஃபோர்த்தில் பெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன் யாருன்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ், தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸை சொல்லலாம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு ஒரு பயங்கரமான ஸ்டோரியே இருந்திருக்கு. ஸோ இது இவரோட ஃபர்ஸ்ட் வேர்ல்டு டைட்டில். ஸோ அதுவும் டபிள்யூடபிள்யூட சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறாரு. ஸோ யார் தோக்கடிக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸ். 1316 நாட்கள் தோக்காத ஒரு நாயகனை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வீழ்த்தி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாத்தையும் ரொம்ப ஷாக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா கோடி பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதி 2024 ரெசில்மேனியா 40ல் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் தோக்கடிச்சு அவர் டைட்டில் வின் பண்ணுறாரு. ஸோ யாருக்கிட்ட அவரோட டைட்டில் தோக்குறாருன்னா ஸோ ஜான்சன் கிட்ட தான். ஸோ ஏப்ரல் 20ஆம் தேதி 2025 நேராக ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜான்சன் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் நேராக ரெசில்மேனியா 41ல் பார்த்தீங்கன்னா அவர் டைட்டில் தோக்குறாரு. ஸோ இவரோட டைட்டில் ரெயின் எத்தனை நாட்களுக்கு இருந்திருக்குன்னா 378 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. நம்பர் தேர்ட்ல பெஸ்ட் வேர்ல்டு சாம்பியனா ரொம்ப ஷாக்கிங்லி ட்ரூ மேக்கின்டயர் இருக்காருப்பா. ஸோ அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் சாம்பியன்ஷிப், டபிள்யூடபிள்யூட முதல் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஸோ பாபி லெஸ்லியை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு வின் பண்ணுறாரு. ஸோ ஏப்ரல் 5ஆம் தேதி 2020 பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் பாபி லெஸ்லியை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு வின் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலில் ராண்டி ஆர்டனுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ அக்டோபர் 25 2020ல் பார்த்தீங்கன்னா ஹெல் இன் எ செல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன்ட்ட அவரோட டைட்டிலில் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ கிட்டத்தட்ட அவரோட டைட்டில் ரெயின் 203 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக இன்னொரு விஷயமா சொல்லி ஆகணும்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர். ஸோ அது 2020ல் மட்டும் தான் டைட்டில் ஜெயிக்கல. ஸோ அதுக்கப்புறம் ராண்டி தோக்கடிச்சு மீண்டும் ரெண்டாவது முறை டபிள்யூடபிள்யூ சாம்பியன் ஆனார். ஸோ அதுக்கப்புறம் ரெசில்மேனியா 40 போன வருஷம் கூட அவர் வந்து செத் ராலன்ஸை தோக்கடிச்சு அவரோட டைட்டில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 5 வருஷத்தில் ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா 3 தடவை கிட்ட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக top second best world champion யாருன்னா நம்மளோட செத் ஃப்ரீக்கன் ராலன்ஸ் தான். ஸோ குறிப்பாக இவர், அதாவது இது வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் வந்து இப்போ புதுசாக ஒரு டைட்டில் கொண்டு வந்திருக்காங்களா? ஸோ அந்த டைட்டிலுக்கான டோர்னமெண்ட்டோட ஃபைனலில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறது. ஸோ ஃபைனல் வரைக்கும் குவாலிஃபை ஆனது நம்மளோட ஏஜே ஸ்டைலாம் நம்மளோட செத் ராலன்ஸும் குவாலிஃபை ஆனாங்க. யார் இந்த ஃபஸ்ட்டு புது வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டைமாக பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் வின் பண்ணுறாரு. ஸோ ஏஜே ஸ்டைலை பின் பண்ணி பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ மே மாதம் 27ஆம் தேதி 2023இல் நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் அந்த பேப்பரில் கிரவுண்ட் ஜுவல்ல நடந்துச்சு. ஸோ அங்கே சவுதியில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலில் தோக்கடிச்சு. ஸோ அவரு தான் அந்த புது வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ அவர் யார்கிட்ட ரெண்டாவது அந்த டைட்டிலில் தோக்குறாருன்னா ட்ரூ மெக்கின்டயர்கிட்ட பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதி 2024இல் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா தோக்குறாரு. ஸோ கிட்டத்தட்ட நம்மளுடைய ட்ரூ மைக்கிங், அதாவது இவர் செத் ரோலின்ஸோட டைட்டில் ரெயின் எத்தனை நாளைக்கு இருந்திருக்குன்னா 316 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ அடுத்ததாக டாப் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபைனலி பார்த்தீங்கன்னா Roman Reigns, the head of the table, the OTC tribal chief என்று அழைக்கப்படும் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ தலைவன் தான் பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the மவுண்டனில் நம்பர் 1 பெஸ்ட்டு வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருக்காரு. ஸோ குறிப்பாக டபிள்யூடபிள்யூட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரெண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணி பிரைவேட்டாக தோக்கடிச்சு ஆகஸ்ட் மட்டும் 30ஆம் தேதி 2020இல் பார்த்தீங்கன்னா பே பேக் பேப்பரியில் ஸோ பிரைவேட்டாக தோக்கடிச்சு அவர் சாம்பியன் ஆகிறார். ஸோ அன்னையிலேருந்து ஸோ கிட்டத்தட்ட 1316 நாள், ஒரு 4 வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பியனாகவே இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதி 2024இல் 1316 நாள் எண்டில் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 40ல் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்டாக பார்த்தீங்கன்னா தீவிரமாக தோற்று போகிறாரு. ஸோ எஸ், கடந்த அதாவது நம்ம 5 வருஷத்தில் ஒரு 16 வேர்ல்டு சாம்பியன்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். 16 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நம்மக்கிட்ட கிடச்சிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாம்பியன்ஸ் யார் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சி பார்த்தீங்கன்னா நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு அதிக வியூஸ், நம்ம சேனலில் போட்டதுலேயே இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் வரணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த சப்போர்ட்டை நீங்கள் தான் தரணும். ஸோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்லாம் தட்டி விடுங்க. ஸோ புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.